ஓம் நம சிவாய. நாளை Avani Avittam 09/08/2025 அன்று ஆடி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. மாலை 4 மணிக்கு அவிட்டம் நட்சத்திரம் தொடங்குகிறது. அன்று பௌர்ணமி நாள் முழுக்க உள்ளது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை 3:53 வரை மாலை வரை அவிட்டம் நட்சத்திரம் உள்ளது. எனவே பூணூல் மாற்றுபவர்கள் பூணூல் அணிய நல்ல நேரம் 9/8/2025 அன்று காலை 7 மணி முதல் 7:30 மணி வரையிலும், 10:30 மணி முதல் 12 மணி வரையிலும் மாற்றலாம். தவிர்க்க வேண்டிய நேரம் சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலமும் மற்றும் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்ட காலமும் இந்த நேரங்களை தவிர்க்க வேண்டும். ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் கூடிய அவிட்ட நட்சத்திரம் இணையும் நாளைத்தான் ஆவணி அவிட்டம் என்று கொண்டாடுவர். ஆனால் இந்த வருடம் அவிட்ட நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைவு ஆவணி மாதத்தில் இல்லை என்பதால் 9/8/2025 ஆடி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமையே வருவதால் பூணூல் மாற்ற உகந்த நாளாக ஆவணி அவிட்டத்தை அனுசரிக்கிறோம். இந்த நாளில் பூணூல் அணிந்து வேத பாராயணம் செய்ய உகந்த நாள். இந்த நாள் வேதத்துக்குண்டான பண்டிகை மற்றும் வேத பாடங்கள், புதிய கல்வி கலைகளை கற்க தொடங்கவும் ஏற்ற நாள். ஓம் நம சிவாய.